நிலக்கரி ஏற்றி செல்லும் ரயில் காரணமாக அடிக்கடி ரயில்வே கேட் மூடப்படுவதால் போக்குவரத்து பாதிப்பு. கடலூர் மாவட்டம் வடலூர் ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நெய்வேலி சுரங்கம் ஒன் ஏ பகுதியில் இருந்து நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு காட்டுக்கொள்ளை பகுதி அருகே உள்ள பங்கரில் சேமிக்கப்பட்டு ரயில் மூலம் ஜீரோ யூனிட்டுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றது. தினமும் இந்த ரயில் பெட்டிகளில் நிலக்கரி நிரப்பப்பட்ட பின்பு இன்ஜினை மாற்றி முன்பக்கம் இழுத்து செல்வதற்காக வடலூர் ரயில்வே கேட் வரை இன்ஜின் வந்து செல்லும் பொழுது ரயில்வே கேட் அடைக்கப்படுவதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. இது குறித்து பலமுறை ரயில்வே துறையிடம் புகார் அளித்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு மாற்றம் ஏற்பாடும் செய்யப்படவில்லை என்று வாகன ஓட்டிகள் புலம்பி வருகின்றனர். மேலும் தனியார் பேருந்துகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திற்குள் சென்றடைய வேண்டும் என்பதனால் முண்டியடித்துக் கொண்டு ரயில்வே கேட்டை கடக்க முற்படுகின்றனர். இதனால் எதிரே இருசக்கர வாகனத்தில் வரும் வாகன ஓட்டிகள் திணறி வருகின்றனர். மேலும் போக்குவரத்து போலீசார் வாகன நெரிசலை சரி செய்த இருசக்கர வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் விதமாக பேருந்துகளை ஓட்டிச் செல்லும் தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இருசக்கர வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.